பெண் கேட்ட கேள்வி நான்கு வருடத்தில் ராஜினாமா பாஜக வேட்பாளர் மகன் முன்வைத்து செய்த சத்தியம் படு வைரல். தமிழகம் முழுவதும் பாஜக தீவிர பிரச்சாரம் செய்து வருகிறது. அனைத்து கட்சிகளும் வேட்புமனு பரிசீலனை முடிவடைந்த நிலையில் தற்போது அதிதீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பொள்ளாச்சி பாஜக பாராளுமன்ற வேட்பாளர் vasantharajan பொள்ளாச்சியின் மிக முக்கிய பிரச்சனைகளில் ஒன்றான குப்பை கிடங்கு குறித்து இன்று கவன ஈர்ப்பு நிகழ்ச்சி ஒன்றை நடத்தினார். அதில் பெண் ஒருவர் உங்களால் குப்பை கிடங்கை அகற்ற முடியவில்லை என்றால் என்ன செய்வீர்கள் என கேட்க, என்னால் அதை நிறைவேற்ற முடியவில்லை என்றால் நான்கு வருடத்தில் பதவியை ராஜினாமா செய்வேன் என இப்போதே நாள் குறித்து தனது வாக்குறுதியை அளித்திருக்கிறார். இப்படி அதிரடியாக vasantharajan பேசிக் கொண்டிருக்க அவரது மகன் எழுந்து, அப்பா, இந்த குப்பை கிடங்கை எப்படியாவது அகற்றிவிடுங்கள், என்னை போன்ற பலரின் கனவு அதுதான் என கேட்க, ஒரு நிமிடம் திகைத்து போன vasantharajan நிச்சயம் நிறைவேற்றுவேன் என சத்தியம் செய்தார். இந்த வீடியோதான் தற்போது சமூக வலைதளங்களில் படு வைரலாக பரவி வருகிறது.
சார் வணக்கம், என் பேர் ராஜேஸ்வரி. இப்ப நீங்க வெள்ளலூர் குப்பை கிடங்கு வந்து முழுமையா அகற்றிடுவேன் அப்படிங்கிற வாக்குறுதி எங்களுக்கு கொடுக்குறீங்க, சரிங்களா?
நான் அப்படி சொல்லலைங்க, நீங்க நான் சொன்னதை நீங்களே நோட் பண்ணிக்கோங்க.
சரி,
நான் ரெண்டு விதமா சொன்னேன். ஒண்ணு சொன்னேன், ஸ்பெஷலா கோர்ட்ல என்ஜிடி நேஷனல் ஆர்டர் வாங்கி வி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஆர்டர் போட்டு இங்க குப்பையே கொட்டக்கூடாதுன்னு சொன்னா வேற வழி வந்து கோயம்புத்தூர்ல ஒரு அறுபத்தஞ்சு இடத்துல கொட்டி சரி பண்ணணும். அந்த மாதிரி அதுக்குள்ள அது ஒரு பிப்டி பர்சன்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. இல்ல வேர்ஸ்ட் கேஸ் அப்படி இல்ல அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி இந்த குப்பை மலையே தேங்கி இருக்காம ஒரு குப்பை இல்லாம டெய்லியும் பிரிச்சு வர குப்பையை டெய்லியும் தீக்கிற மாதிரி ஒரு பெரிய செட்டப் பண்ணி ஸ்மெல்லே இல்லாம பண்ண முடியும். இது வந்து வேர்ஸ்ட் கேஸ். இங்க வந்து குப்பையை காலி பண்ணிட்டு போனோம், கோயம்புத்தூர்ல வேற அங்கங்க அறுபத்தஞ்சு இடத்துல கொட்டினாங்க, அங்கெல்லாம் போராட்டம் பண்ணாங்க, பண்ணவே முடியல. நம்ம அதை பண்றதுதான் முயற்சி பண்றோம். முடியலன்னா ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி இந்த குப்பை மேல தேங்கி இல்லாம ஸ்மெல் இல்லாம நம்ம எல்லாம் நல்லா வாழ்ற மாதிரியான செட்டப்ஸ் பண்ணலாம்.
அது ஓகே சார். நீங்களே சொல்றீங்க நிலத்தடி நீர் வந்து கெட்டு போச்சு, இனிமே இங்க வாழ்றதுக்கே முடியாது, போர்வெல்லாம் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க. இப்ப அறுபத்தஞ்சு இடம் இருக்குது, அதை தரம் பிரிக்கலாம் அப்படிங்கிறீங்க. அப்படி இல்லைன்னா மின்சார தயாரிக்கிற திட்டம் இருக்கு, பெரிய திட்டங்கிறீங்க. அதெல்லாம் இந்த அஞ்சு வருஷத்துல அமல்படுத்துறது சாத்தியமா? அதை பண்ணலைன்னா இதே மாதிரி ரெண்டு வருஷம் நாங்க பாக்குறோம், மூணு வருஷம் பாக்குறோம், இதே நாலு வருஷம் கூட பாக்குறோம். திரும்ப இதே மாதிரி மீட்டிங்ல இங்க வந்து நீங்க நிக்க முடியுமா?
மேம், நான் வீடு இங்கதான் இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, இதே மாதிரி ஒரு மீட்டிங் நீங்க போட்டு எங்க முன்னாடி இப்படி கேள்வியே ஃபேஸ் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா மேடம், நான் ஒண்ணு என்ன சொல்றேன்னா, ஒரு ஃபோர் இயர்ஸ்ல அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணனா ஃபோர்த் இயரே ரிசைன் பண்ணிடுறேன் மேடம். நாலு வருஷத்துக்குள்ள இந்த குப்பை கிடங்க பிரச்சனை, அஞ்சு வருஷம் வேண்டாம், நாலு வருஷத்துக்குள்ள இந்த குப்பை கிடங்க பிரச்சனையை சரி பண்ண முடியல, ஃபண்ட் வாங்கி பிரச்சனை வந்து இதுக்கு வந்து ஒரு பெரிய மிஷினரி போட்டு சரி பண்ண முடியலன்னா நான் மூணு வருஷம் சொல்லியிருப்பேன், ஒரு வேளை கொஞ்சம் குஷன் இருக்கட்டும், அதனால நாலாவது வருஷமே ரிசைன் பண்றேன் மேடம். கடைசி வருஷம் வந்து நான் கன்டினியூ பண்றேன். அப்ப நீங்க நாலாவது வருஷம் சொல்லி கேட்கலாம், ரிசைன் பண்றேன்னு சொல்லியிருக்கீங்க, யார் ரிசைன் பண்ணா சொல்லி ஃபோர்த் இயர் முடியும் போதே கேட்டுருலாம். Thank you.
எந்த பிரச்சனையும் பண்ணுவீங்களோ இல்லையோ தெரியல, இங்க இருக்கிற எல்லா மக்களையும் இந்த குப்பை கிடங்குல மட்டும் காப்பாத்திருங்க. நம்மளால எங்கேயும் வெளியே போய் கூடி இருக்க முடியாது, அதனால எல்லா மக்களையும் காப்பாத்திருங்க. இதுதான் இருக்கிற ஒரே கோரிக்கை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.